எங்க நம்ம படிச்ச போது ஒரு குயர் நோட்டை வச்சுட்டு முதல் 4 பக்கம் சயின்ஸு, நடுவுல இங்கிலீஷு, கடைசியில் மேக்ஸு, பிசிக்ஸ்ன்னு எழுதினோம். இப்ப நம்ம பிள்ளைக்கு எதை வித்து நம்மளால படிக்க வைக்க முடியல சார். ராத்திரி 2 மணிக்கு நானும் என் பொண்டாட்டி பல்லு தேய்க்காம போய் அப்ளிகேஷன் அவ 7ஆம் மாசம் நிற்கும் போதே போய் வாங்க வேண்டியிருக்கு. அந்த ஊர்ல இருக்க ஏசியை பிடிக்க வேண்டியிருக்கு, இன்ஸ்பெக்டரை பிடிக்க வேண்டியிருக்கு, ஏட்டை பிடிக்க வேண்டியிருக்கு. அப்ளிகேஷன் வாங்குறதுக்கே நாங்க நாயை விட கேவலமா அலைய வேண்டிய கூடிய சமூகத்துல இருக்கோம். நீங்க நினைச்சா கைத்தட்டுங்க, இல்லாட்டி வேண்டாம். பேச முடியலையா? நல்லா தெரிஞ்சு பாருங்க. அப்ளிகேஷன் வாங்கினோன்னு அங்க ஒரு எழுதி போட்டிருந்தான், இங்க ஃபீஸ் கிடையாது, டொனேஷன் கிடையாதுன்னு. பிரிச்சு பிரிச்சு படிச்சு பார்த்தேன். பின்குறிப்பு சொத்தை எழுதி வாங்கப்படுங்கிறான். புலவர் தான் நல்லா சிரிக்கணும். புரிஞ்சா சிரிங்க, புரியலன்னு நாளைக்கு வீட்டில் போய் சிரிங்க. இன்னைக்கு எவ்வளவு உண்மை யதார்த்தத்தை அங்க பாருங்க. எவ்வளவு சந்தோஷமா வீட்டை மறந்து சிரிக்கிறாரு. அவருக்கு வீட்டுக்கு போனா எவ்வளவு போராட்டம் இருக்கும். உண்மையிலுமே தான் அவர் சொன்னதுல ஒண்ணும் தப்பு இல்லை. நீதிபதி சொன்னது மாதிரி இப்ப மனுஷனை மனுஷன் எவன் சந்திச்சுக்கிட்டாலும் நல்லா இருக்கியான்னு கேட்கல. உனக்கு எவ்வளவு 210, எனக்கு எவ்வளவு 230, உனக்கு 300 400 பிபி சுகர்னே பேசி வாழ்க்கையை சார்ந்துகிட்டு இருக்கோம். நல்லா சிரிங்க. ஒரு தடவை சிரிச்சிங்கன்னா உங்க உடம்புல 2 சத்து ரத்தம் ஊறுது. அதனால தான் டாக்டர் சொல்றாரு, நீங்க ஒரு தடவை சிரிக்கிறதும் 7 ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒண்ணுதான். ஒரு தடவை சிரிச்சா உங்க உடம்புல 2 சொட்டு ரத்தம். அதுக்காக இன்னைக்கு 2:30 மணிக்கு உங்க வீட்டு மாடியில ஏறி நின்று கையை விரிச்சு 2 லிட்டர் ரத்தத்தை மொத்தமா ஏத்துறேன்னு எனக்கு பேசுனீங்கன்னா நாளைக்கு நடுவர் ஃபோன் போட்டு சொல்லுவார், நல்லா இருந்தாங்கடா நாட்டகெடுத்த லூசு பேல. இப்ப புத்தக கண்காட்சிக்கு வந்து நாளைக்கு எல்லாரும் ஆளை பார்க்கும்போது 2000, 4000, 8000, 10,000 அப்படி இல்லை, எல்லாருமா கூடி சந்தோஷமா மனம் விட்டு சிரிக்கிறதுக்கு. அங்க ஒரு பாய் சொல்றாரு, வாழ்க்கையிலே நான் இந்த சிரிப்பு சிரிக்கலையா, என் ஒய்ஃபை விட்டு இன்னைக்கு தான் நிம்மதியா சிரிக்கிறேன். அட விடுங்க, இதை விட என்னங்க சக்சஸ் pattimandram பிரமாதம். இதுல எல்லாம் டிவியில எடுத்துடாதீங்க, இந்த மாதிரி நல்ல ப்ரோக்ராம்லாம் போடக்கூடாது. சரி, புரிஞ்சவங்க சிரிங்க, புரியாதவங்க யோசிச்சு சிரிங்க. ரைட்டு. இப்ப ஒன்றும் வேண்டாம். நான் வந்து எனக்கு ராமாயணம் தெரியும், பெரிய புராணம் தெரியும், புதுமை பித்தன் கதை தெரியும், ஜெயகாந்தன் தெரியும், எஸ் ராமகிருஷ்ணன் தெரியும், வைரமுத்து கதை தெரியும். அது அந்த பஜனைக்கு இங்க வரல. நம்ம வந்து வாழ்க்கை போராட்டமா பூந்தோட்டம்னா நானும் அடுக்குமாடி குடியிருப்புல தான் இருக்கேன். நான் வீடு கட்டினதுக்கு எவ்வளவு ஆகலை பாருங்க இந்த ஆளுக்கு. ஏன் என்ன LIC லோனை அடைக்க முடியாம நான் படுற பாடு எனக்கு தான் ஏன் தெரியும். ஏற்கனவே இன்கம் டாக்ஸ்காரன் என்னை ஒத்து ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்கான் 7 மாசம். உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். புரிஞ்சவங்க சரிங்க, புரியாதவங்க யோசிச்சு வீட்டில் போய் சரிங்க. ரைட். இப்ப ஒரே செய்தி, காலைல அடுக்குமாடி குடியிருப்புல பள்ளிக்கூடத்துக்கு பயலை கலப்ப முடியலங்க. என் வீட்டுக்கு 8th பிளாட்ல அப்பா TCS Hyderabad போறதுக்கு புள்ளைய அடிச்சுட்டு போறாரு. ஏங்கன்னு இல்ல அடுத்த வாரம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வரும், நான் அப்ப இருக்க மாட்டேன், போய் அடிச்சு வச்சுட்டு போறேங்கிறாரு. இந்த லூசு மாதிரி பயல இன்னைக்கு குடும்பம் குடும்பமா வாசா இருக்கு. காலைல 6 மணிக்கே புள்ளைய எழுப்பி அவன் மேல தண்ணியை ஊற்றி 6 புஸ்தகம், பேனா, பென்சில், அடிஸ்கேல், லஞ்ச் பாக்ஸ் இவ்வளவு வச்சு யூனிஃபார்ம் போட்டு டையை இறுக்கி கட்டி வாயில குடிச்சு ஆட்டோல தூக்கி அப்பி அதுக்கப்புறம் அந்த புள்ள அம்மா ஆய் அப்படிங்குது. ஆய் இல்லடா ஆய், ஆய் இல்லம்மா ஆய், பள்ளியிடத்துக்கே போடா 35,000 ரூபாய் கட்டுறேன் இல்ல.
அவன் அப்படியே செத்து போறான். உள்ளே இந்த அப்பா சொல்றாரு, நீ ஒழுங்கா படிக்கல கொன்றுவேன், உயிரை கொடுத்து உன்னை படிக்க வைக்கிறேன், நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், கலெக்டர் ஆகணும். அவன் ஒன்னும் ஆக மாட்டேன் போ அப்படிங்கிறான். ஏண்டா எப்படிப்பா ஒரே ஆள் டாக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும், வக்கீல் ஆக முடியும், கலெக்டர் ஆக முடியும்? என்ன எவ்வளவு நீங்க நட முடியுதா சார்? இவ்வளவும் பண்ணி அந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்து சார் அவனு தான் பள்ளிக்கூடத்தை அமைச்சிட்டோன்னு நிம்மதியா சொன்னா டிவி போட முடியுதா சார்? தெரியாம டிவி போட்டா நான் கொடுக்கிற 200 ரூபாய்க்கு 1 ரூபா சைஸ்ல எவனோ ஒருத்தன் பொட்டு வச்சு ஊர்ல உள்ள சந்திரமாலை சால்வை எல்லாம் போட்டு அவன் சொல்ற முதல் வார்த்தை 7:30 மணிக்கு விளங்காம பேசுறான். ரிஷபராசி நேயர்களே, இன்று கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நோக்கி பயணம் செய்வது, நான் எங்கடா போய் சாவுறதா? பேசாத, அப்படி பேசிருக்கியா நீ? ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு பேச வேண்டியிருக்கு. உனக்கு என்ன, நீ பேசிட்டு போய் உட்காந்துட்ட, நாள்ல பேச வேண்டியிருக்கு. என் போராட்டம் எனக்கு தானே தெரியும். விளையாட்டா? சரி, இதுவாது பரவாயில்லன்னு ராத்திரி எல்லாரும் குப்புறப்படுத்து தூங்கினாலும் 12:30 மணிக்கு தெரியாம விஜய் டிவியை போட்டா அதுல ஒருத்தன் கல்லு விற்கிறவன் வரான். கும்பராசி நேயர்களே சிவப்புக்கல், மிதுன ராசி நேயர்களே பச்சைக்கல், செங்கக்கல், செங்கக்கல்ல தவிர எல்லா கல்லையும் சொல்றான். சரி, இதுவாது பரவாயில்லன்னு எனக்கு தெரிஞ்ச நண்பர் முருகன் சார் மாதிரி ஒருத்தர் உங்களை பெரிய ஆள் ஆக்குறேன்னு நான் சொன்னேன். கடவுள் போட்ட பிச்சை நல்லா இருக்கேன், வாழ்க்கையை ஒடியான்னு. அவர் என்னை ஒருத்தர் கூட்டி போறார், பேரியல் பேராசான. அவன் பேரே அவனுக்கு எழுத தெரியல அளவு. என்னை கூட்டி போய் என் பேரை 3ஆல எழுதி 4ஆல வகுத்து 5ஆல கழிச்சு எல்லாம் சொல்லி பேர் நல்லா இருக்குன்னு ஆளை விடுன்னு ஓ இன்சியலை மாத்திக்க பெரிய ஆளாயிருவேங்கிறான். நான் சொன்னேன், எனக்கு எங்க அப்பா வச்சுட்டு போன ஒரே சொத்து அது ஒண்ணு தான்டா போடா அப்படின்னு. புரிஞ்சவங்க சரிங்க, புரியாதவங்க யோசிச்சு வச்சிருங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏண்டா பாரதியார் பாட்டை படிக்கவே மாட்டீங்களா? நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் இவர் அஞ்சி அஞ்சி சாவார், அஞ்சாத பொருளில்லை அவர்களுக்கு துஞ்சுது முகத்தில் என்பார், துயர்படுவார் வஞ்சனை பேய்கள் என்பார், அந்த மரத்தில் என்பார். தயவு செய்து இங்க உள்ளவங்களுக்கு ஒரு பகுத்தறிவு செய்தியோட போங்க. நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன். இன்னமா வாழ்க்கையில இந்த நாட்டுல சாமிகளை நம்புங்க, சாமியாரை தயவு செய்து நம்பாதீங்க சார். ஏன்னா காவிக்கு புனிதன் தந்த விவேகானந்தருக்கு பிறகு இந்த நாட்டில் ஞானத்தோடு இருக்கக்கூடிய சாமியார்கள் இல்லை. தைரியமாக நான் சொல்கின்றேன், எவனுக்கும் அச்சப்படவில்லை. ஏன் சார் படிச்ச ஏன் பொண்டாட்டியை என்னால திருத்த முடியல? நான் ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் எனக்கு தெரியாம திருட்டு ஏறி இந்த அச்சய திருதின்னு எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவ ட்ரெயின்ல ஏறி நான் ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் தெரியாம 6 மணி நேரம் கியூல நின்னு 2000 ரூபாய் பணத்தை கொடுத்து அரை கிராம் காசு வாங்கிட்டேன் மாமான்னா 7 பவுன் சங்கிலி எங்கமான்னு கூட்டத்தை அத்து கொண்டு போயிட்டாங்கிறான். என்ன விளையாட்டா நீங்க? எவ்வளவு வேதனையோட இங்க வாழ முடியுதா சார்? நீங்க நினைச்சு பாருங்க சார். தயவு செய்து இன்னைக்கு வீடு வீடா இருக்கா, நாடு நாடா இருக்கா?
6 அடிக்கு சாமியார் பறக்க விடுறேங்கிறான் சார். நீங்க யோசிச்சு பாருங்க, 6 அடிக்கு எவனையாவது பறக்க முடியுமா? ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாமியார் வாயிலிருந்து லிங்கம் எடுத்தார், கையில இருந்து திண்ணூறு எடுத்தார், பெயில் மட்டும் எடுக்காம பிரேமானந்தமா செத்து போனாரு. இந்த நாட்டுல எவ்வளவு சமூக அக்கறை. நீங்க சார் புள்ளைய சார், நான் தயவு செய்து சார், நான்லாம் சின்ன வயசுல 8ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இத்தனோண்டு மோர் சோறு ஒரு மாவுடல வாழ்ந்தேன் சார். இன்னைக்கு எனக்கு ஒரே புள்ள, 2 பேரும் சம்பாதிக்கிறோம். இந்த பீசான்னு ஒண்ணு கேட்டு அழுகுது சார். 35 பேர் மூக்குச்சளி சிந்துற மாதிரி இருக்கு, குடும்பமே உட்காந்து பிக்கிறோம். எலவு இனிமே ஒரு பையன் பீஸா சாப்பிடக்கூடாது, என் மேல கேஸ் போட்டாலும் பரவாயில்ல. பாருங்க, அங்க வாங்கி கொடுத்தவன் அப்படியே யோசிச்சு யோசிச்சு கை தட்டுறான். இது பரவாயில்ல. ஹோட்டலுக்கு போனா என் பொண்டாட்டி நூடுல்ஸுங்கிற, அது எப்படி சாப்பிடுறதுன்னு எனக்கு அளவு தெரியல. நான் கிராமத்தை அது ஃபோர்க்ல இப்படி ரொட்டேட் பண்ணி சாப்பிடணும், இப்படியே தடவிக்கிட்டே தெரியுறேன் சார். கிராமத்துல மாடு பிடிக்கிறவன் மாதிரி. எங்கேயும் அன்னைக்கு ஒண்ணு இல்ல, பல்லு வலின்னு டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்தான். அவனை சட்டையை கழட்டி எக்ஸ்ரே எடுத்து இசிஜி பண்ணி எல்லாம் பண்ணி 2500 ரூபான்னாரு. அவன் சொன்னா, நான் பிளம்பர் டாக்டர் தெரியாம உள்ள வந்துட்டேன்னா. அதெல்லாம் தெரியாது, 8 ஃப்ளோர் கட்டிட்டேன் போடா இல்ல அப்படிங்கிறாரு. எங்க எந்த இடமுமே இப்படி இருக்கும்போது இவர் பெரிய பூந்தோட்டம், எதத்த பூந்தோட்டத்தை மாக்க சார். இன்னைக்கு இங்க உள்ள புள்ள வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுதா? எவ்வளவு சந்தோஷமா வாழ்க்கைக்கு அவனுக்கு சுகமான இடம்னா எதுன்னா புத்தக கண்காட்சி, இந்த pattimandram தான். தன்னை மறந்து 2.5 மணி நேரம் சிரிச்சிருக்கான். நல்லா கைத்தட்டுங்க. எந்த புள்ளையாவது வீட்டுல பேச விடுறோமா, சிரிக்க விடுறோமா சார்? நான்லாம் 6ஆம் கிளாஸ் படிக்கும் போது என் பையவே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி வச்சிருந்தேன் சார். பீஸா போன பல்பு, தார் உருண்டை, அந்துருண்டை. 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு பம்பரத்தை காணும்னு 7 நாள் அழுதேன். வைக்க கூட கவலைப்படல, நான் அப்படி கவலைப்படுத்தேன். புரிஞ்சவங்க சிரிங்க, புரியாதவங்க யோசிச்சு சிரிங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அங்க ஒருத்தர் நல்லா புரிஞ்சு மாற்று கட்சிக்காரரா, புஸ்தகத்துக்கு நடுவில் அரிசி போட்டேன் மயில் வச்சு குட்டி போடும்னு. இன்னைக்கு எவன சார் தீப்பெட்டியை பிடிச்சு போன் மாதிரி விளையாண்டேன் சார். அதுல இருக்க சுகம் இன்னைக்கு செல்போன் வந்ததுக்கு அப்புறம் இல்ல சார். காரணம் ஏன் தெரியுமா? மிஸ்டு கால் கொடுத்தே சாகடிக்கிறான் சார். கண்டுபிடிச்சது கிரகாம்பள்ளி, மிஸ்டு காலை கண்டுபிடிச்சவன் தமிழ்நாட்டுக்காரன் சார். ஏண்டா இன்கமிங் ஃப்ரீன்னு இப்படியே பேசுற, அவுட் கோயிங் அப்படியே செத்து போடா. நீ சாவறதுக்கு ஏன்டா ஏன் வண்டியில வந்து பேசிக்கிட்டு இருக்க? வாழ்க்கையில இன்னைக்கு பாதசாரிகளுக்கு நிம்மதி இல்ல, காவலர்களுக்கு நிம்மதி இல்ல, மருத்துவமனையில நிம்மதி இல்ல. கோர்ட்டுக்கு போனா அடே அப்பா, நான் பேசிட்டு பத்திரமா வீட்டுக்கு போக முடியாது. என்னதான் நியாயம் இருந்தாலும் இப்பெல்லாம் கேஸ் கட்டு வேண்டாம், கேஷ் கட்டு இருந்தா ஜெயிச்சிடறான். புரிஞ்சா கை தட்டுங்க, புரியலன்னா போங்க, செத்து போவோம். அவர் கேட்கிறார், காந்தியின் போராட்டம். இன்னும் எத்தனை காந்தி வந்தாலும் இந்த தேசத்தை திருத்த முடியாது என்கின்ற வருத்தத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எங்கள் இளைஞர்களுக்கு தெரியும், இந்த நாட்டிற்கு காந்தியும் நேருவும் புனிதமானவர்கள் தான் என்றாலும் கூட மறந்து விடாதீர்கள், இந்திய சுதந்திரத்திற்கு 22 வயதுடைய பகத்சிங்கும் ராஜகுருவும் சுகதேவனும் பெற்றுக் கொடுத்த சுதந்திரம் தான் இந்தியாவின் வலிமையான சுதந்திரம். இளைஞர்களை பல பேர் நம்மளை ஏமாற்றுகிறார்கள். பகல் கனவு காணாதே என்பார்கள். பகல் கனவு காணுங்கள். நாம் டாடா பிர்லா சார், ஏன் பெத்த பிள்ளைய நான் ராஜான்னு கொஞ்சம் முடியல சார். தயவு செய்து சொல்கின்றேன், உழையுங்கள், போராடுங்கள், உங்கள் வேர்வை துளிகளை வெற்றி துளிகளாக மாற்றுங்கள். போராடுகின்றதுதான் மனிதனுடைய குணம். கணம் நீதிபதி அவர்களை, நீங்கள் தீர்ப்பை யாருக்கு வேண்டுமானாலும் சொல்லுங்கள். வாழ்க்கை போராட்டம் என்பது என்னுடைய கருத்து. புத்தக கண்காட்சியில் தவறான தீர்ப்பு தந்தவர்கள் பத்திரமாக வீட்டுக்கு போனதாக சரித்திரம் இல்லை. உங்கள் மீது மிகுந்த பாசமும் பற்றும் உண்டு. ஒருவேளை நான் பேச நினைத்ததை அடுத்த ஆண்டு என் பக்கமே மோகன சுந்தரத்தை போட்டுவிட வேண்டும் என்கின்ற போராட்டத்தையும் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.